Hansika இப்போ ரீசண்டாக அவங்களுடைய காதலரை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. விரைவில் திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திருமணம் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் வெளியாச்சு. நடிகை ஹன்சிகா மோத்வானி மும்பையை சேர்ந்த தொழிலதிபரான சோஹேல் அப்படிங்கிறவர் தான் திருமணம் செய்ய இருக்காங்க. கடந்த சில நாட்களாகவே இவங்களுடைய திருமணம் சம்பந்தமான அறிவிப்புகள் தான் சமூக வலைதளங்களில் செம வைரலாகவும் போயிட்டுருக்கு. பாரிஸில் வச்சு சோகேல் வந்து ஹன்சிகாவுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாரு. இந்த சம்மந்தமான புகைப்படங்களை வந்து ஹன்சிகா வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. டிசம்பர் 4ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் ஹன்சிகாவுடைய திருமணம் வந்து கோலாகலமாக நடக்க இருக்குது. ஹன்சிகாவும் சோகேலும் முதல்ல நல்ல நண்பர்களாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காதலிக்க தொடங்கி இப்போ திருமணமும் செய்ய இருக்காங்க. இந்த டைமில் சமூக வலைதளங்களில் சோகேல் பற்றிய இன்னொரு விஷயம் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதாவது சோகேலுக்கு வந்து ஆல்ரெடி 2016வது வருஷம் ரிங்கி அப்படிங்கிற பெண்ணோட திருமணம் வந்து நடந்திருக்குது. இந்த ரிங்கி அப்படிங்கிற பெண் யார் அப்படின்னா ஹன்சிகாவுடைய நெருங்கிய ஒரு தோழி தான். அந்த திருமணத்தில் கூட ஹன்சிகா வந்து கலந்துருந்துருக்காங்க. இப்போ ஹன்சிகா வந்து சோகேலை திருமணம் செய்ய இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே ரொம்பவே ஷாக்காக தான் இருந்துட்டு இருக்கு. சோகேலுக்கும் ரிங்கி அப்படிங்கிற பெண்ணுக்கும் இடையில சில மனக்கசப்புகள்லாம் ஏற்பட்டு அவங்க வந்து பிரிஞ்சிட்டாங்க. அவங்களுடைய பிரிவு வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது இன்னும் தகவல் வந்து வெளிவரல. இப்போ ஹன்சிகாவுடைய திருமணம் வந்து ஒரு பேலஸில் தான் நடக்க போகுது. இந்த திருமணத்துக்கு வந்து ரொம்பவே நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. ஸோ சோகேல் பற்றிய இன்னொரு தகவல் வந்து இப்போ சமூக வலைதளங்களில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு ஹன்சிகா வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம்.